இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
ஓம்பிள்ளைய உன்னை டேடி மம்மி அம்மின்னு கூப்பிடுது. அடுத்தவங்க அப்பா அம்மா கூப்பிட்டாங்கன்னு யாரும் சொல்லலையே. அப்பா அம்மா கூப்பிடுறது தான் இப்போ வளர்ச்சி அடைஞ்சிருக்குமே. சரி, அப்பா அம்மா கூப்பிடுற பிள்ளை பலாத்காரம் படுதேப்பா. அப்பா அம்மா கூப்பிடுற பிள்ளை நடு தெருவுல கொலை உண்டு கிடக்குதே. அப்போ உன் பிள்ளை செத்து போனாலும் உன் பிள்ளை பலாத்காரம் அடைஞ்சாலும் குடிச்சு செத்தாலும் உனக்கு கவலை இல்லையா?
எங்களை பெற்றவங்கள தான் நான் அப்பான்னு கூப்பிடணும், அவங்கள தான் நான் மதிக்கணும், அவங்கள தான் நான் தெய்வம்னு மதிக்கணும். எவனையும் வந்து நான் போய் அப்பா அப்பான்னு கூப்பிட்டு அவங்களால நம்ம சோறு தோன்றோம். நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம சோறு.
இப்போ தான் இந்த வாக்குறுதி வந்து சொல்கிறாங்க, அந்த தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டேன்னு. அதில் எந்த அளவுக்கு நிறைவேற்றிக்கிறாங்க அவங்களுக்கு தான் தெரியும். எதையுமே கரெக்டாக செய்யலை. இந்த ஆட்சி வந்தால் அவங்க குறை சொல்லுவாங்க, அவங்க வந்தால் இவங்களை குறை சொல்லி, இப்படியே குறை சொல்லி தான் போயின்னு தவிர எதுவுமே கரெக்டாக செய்யலை.
யார் அப்பான்னு கூப்பிட்றாங்க?
முதல்வர் ஐயா.
முதல்வர் அப்பா வந்து எப்படி அப்பான்னு கூப்பிட முடியும்?
ஆ எனக்கு ரொம்ப
இளைஞர் அப்பான்னு கூப்பிட முடியாது. அது எப்படி அப்பான்னு கூப்பிட முடியும்?
அப்பா அப்பான்றாங்களா? யார் அப்பான்றாங்க? யார் ம மக்களுக்கு என்ன செஞ்சார் அவர்? ஒன்றுமே செய்யல. இப்போ நான் அஞ்சு நாலு வருஷம் ஆகுது, விலைவாசி தான் ஏறி போயிது. வேறு எந்த விலைவாசி ஏறியுது, நிறைய அநியாயம் நடக்குது, கஞ்சா நிறைய அங்கங்கே கஞ்சா.
நிறைய பிள்ளைங்கள் வந்து பெண்களுக்கான வன்கொடுமைகள் நிறைய நடந்துகிட்ருக்கு. பொண்ணுங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது.
முதல்வர் ஒரு அறிவிப்பு விட்டிருக்காரு மேடை பொது மேடையில். நாங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் வந்து நூறு சதவீதம் வாக்குறுதியில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் ஏதாவது பயன்பெற்றிருக்கலாமா அதில்?
அதாவது நூறுல தொண்ணூறு இல்லைங்க, பத்து நிறைவேற்கிறாங்களான்னு முதல்ல கேட்போம். அதாவது படித்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிற போன பிள்ளைங்களுக்கு சைக்கிள் மடிக்கணனி கொடுத்துட்டு இருந்ததை நிப்பாட்டினார். கருவுற்ற தாய்மார்களுக்கு சத்துணவை கொடுத்துட்டு இருந்ததை நிப்பாட்டினார். குழந்தை பிறந்த பிறகு கொடுக்கக்கூடிய கிட்ட வர்த்தே இல்லாமல் கொடுத்துட்டு இருக்கார். ஊட்டச்சத்து பதினாறு வயசு இளம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறத நிப்பாட்டினார். டாஸ்மாக்கை மூடுன்னு சொன்னாரே, எங்கெங்க அவரை காணோம், ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருக்கோம். டாஸ்மார்க்குனால எத்தனை பேர் செத்து போகிறாங்க பிள்ளைங்க. இன்னொன்று, கஞ்சா பெருகி இருக்குங்க, பாதுகாப்பு கிடையாது. மூணு வயசு குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை, அறுபது வயசு பொம்பளைக்கும் பாதுகாப்பு இல்லை. எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள், தொடர் பாலியல் சித்திரவதைகள். ஏன் கண்ணை காதை மூடிக்கிட்டு இருக்காரா? உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு நடந்தா சும்மா இருப்பாரா?
அவங்க இது ஜென்ஸுங்க என்னன்றாங்க, அவங்களுக்கு மட்டும் ஃப்ரீயாக கொடுத்துக்கிறீங்களே, எங்களுக்கு மட்டும் ஏன் பைசா வாங்குறான்னு கேட்குறாங்கல்ல. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்போ அவங்க தான் ஓட்டு போடுறாங்களா, நாங்கள் ஓட்டு போடலையா? இப்படி ஒரு கேள்வி வருது. அப்படி இருக்க இந்த எண்பத்தாறு இருபத்தாறு சரியாக வர மாட்டேன்து. நாங்கள் இந்த எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாரு, வேலை செஞ்சுட்டு வந்து சும்மா இருக்கிறோம். நாங்கள் வேலையை வீட்டுக்கு போகிறோங்க.
யார் அப்பான்னு கூப்பிட்றாங்க?
முதல்வர் ஐயா.
முதல்வர் அப்பா வந்து எப்படி அப்பான்னு கூப்பிட முடியும்?
இல்லை, இளைஞர்கள்லாம் அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிட்றாங்க.
அப்பாவை அப்பா தான்.
எனக்கு ரொம்ப ம்
இளைஞர் அப்பான்னு கூப்பிட முடியாது. அது எப்படி அப்பான்னு கூப்பிட முடியும்?
இதை விட இப்போ சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது பார்க்குறீங்க?
சட்ட ஒழுங்குன்னு சொன்னப்போனால் இதுதான் இப்போ மெயினாக இப்போ என்ன இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு போலீஸ் ஒரு பாதுகாப்பு கொடுக்குற பொண்ணுக்கே வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு இது இல்லை, பாதுகாப்பு இல்லை. அப்போ அவரும் அவங்க போய் எடுத்து யாருக்கு போய் பாதுகாப்பு கொடுப்பாங்க அவங்க?
அப்பா அப்பான்றாங்களா? யார் அப்பான்றாங்க?
முதல்வர் ஐயா அவர் அப்பா அப்பான்னு சொல்றாங்க இளைஞர்லாம், எனக்கு ரொம்ப பெரும் பெருமிதமா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ ஆ
அதை எப்படி பாக்குறீங்க?
பெருமையாக இருந்து அவர் என்னத்த பண்ண, யார் ம மக்களுக்கு என்ன செஞ்சார் அவர்? ஒன்றுமே செய்யல. இப்போ நான் அஞ்சு நாலு வருஷம் ஆகுது, விலைவாசி தான் ஏறி போயிது. வேறு எந்த விலைவாசி ஏறியுது, நிறைய அநியாயம் நடக்குது. கஞ்சா நிறைய அங்கங்கே கஞ்சா.
ஆனா மக்கள் மகிழ்ச்சியா தான் எங்க ஆட்சியில ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
என்ன மகிழ்ச்சியாகிறாங்க? மகிழ்ச்சியெல்லாம் யாரும் இல்லைங்க.
அதுல
ஓ பத்து சதவீதம் கூட வராது இந்த வாட்டி.
இல்ல இளைஞர்லாம் என்னை அப்பா அப்பா கூப்பிட்டா எங்களுக்கு ரொம்ப பெருமிதமா இருக்குன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் அதை எப்படி அது எப்படிங்க அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க? எங்கள் அப்பாவே நான் அப்பான்னு கூப்பிட்றது இல்லை, அவரை போய் நான் அப்பான்னு கூப்பிடுவோமா? என்ன இது? எங்களை பெற்றவங்கள தான் நான் அப்பான்னு கூப்பிடணும், அவங்கள தான் நான் மதிக்கணும், அவங்கள தான் நான் தெய்வம்னு மதிக்கணும். எவனையும் வந்து நான் போய் அப்பா அப்பான்னு கூப்பிட்டு அவங்களால நம்ம சோறு தோன்றோம். நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம சோறு.
இல்ல மக்கள்லாம் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க ஆட்சியில.
அது எப்படி சந்தோஷமாக இருக்கிறாங்க? எங்கே சந்தோஷமாக இருக்கிறாங்க சொல்லுங்கள்?
சட்ட ஒழுங்குலாம் எப்படின்னு இருக்கு?
சட்ட ஒழுங்கு எங்கே இருக்குது? சட்ட ஒழுங்கு அங்கங்கே கொலை தான், கொலை, கற்பழிப்பு, பிட்பாயிட்டு, மோசடி, கஞ்சா, கஞ்சா தான் அதிகமாக இருக்குது.
நிறைய பிள்ளைங்கள் வந்து பெண்களுக்கான வன்கொடுமைகள் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுக்கு வந்து அவர் கவனம் செலுத்தினார்னா நல்லாயிருக்கும். பொண்ணுங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது.
இப்போ தான் இந்த வாக்குறுதி வந்து சொல்கிறாங்க, அந்த தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டேன்னு. அதில் எந்த அளவுக்கு நிறைவேற்றிக்கிறாங்க அவங்களுக்கு தான் தெரியும். எதையுமே கரெக்டாக செய்யலை. ஏன்னா இந்த ஆட்சி இந்த ஆட்சி வந்தால் அவங்க குறை சொல்லுவாங்க, அவங்க வந்தால் இவங்களை குறை சொல்லி இப்படியே குறை சொல்லி தான் போயின்னு தவிர எதுவுமே கரெக்டாக செய்யலை அவர்.
அதாவது முதல்ல இலவசம் எல்லாத்தையுமே நிறுத்தணும். மருத்துவமும் கல்வியும் மக்களுக்கு இலவசமாக கொடுக்கணும். சாராய கடன் மூடணும். கனிம வள கொள்ளையை ம மணல் கொள்ளையை நிறுத்தணும். தெரியுதா? அரசியல்வாதிங்க காமராஜ் பீரியடில் எப்படி இருந்தாங்களோ, அதாவது ஆர் வெங்கட்ராமன், சி சுப்பிரமணியம், கக்கன் இவங்கெல்லாம் எப்படி நேர்மையாக நடந்தாங்களோ அதுமாரி நடக்கணும். ஆனால் இந்த காலத்தில் அது சாத்தியம் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்ன தலைமை வந்து சொல்லுவாங்கள்ல, முன்னேறி எப்படியோ பின்னேறு எப்படின்னு. அதே மாதிரி முன்னேறு சரியில்லை, பின்னேறு சரியில்லை. மக்கள் வந்து சாராயத்துக்கும் பிரியாணிக்கும் ஆசைப்பட்டு தேர்தல் வேலை செஞ்சு ஓட்டை போடுறான். கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூட்டத்துக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. அதனால் இது வந்து இனிமே வந்து சாத்தியமாங்கிறது ஒரு சந்தேகக்குறி தான்.
ஸ்டிக்கர் ஒட்டும் அரசாங்கம் என்ன நல்ல திட்டம் வந்திருக்கோ ஸ்டிக்கர் அவங்க பேரை ஒட்டி மட்டும் வச்சுக்கிறாங்க, மீதி எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒவ்வொரு பெண்களும் கண்ணீர் விடுறாங்க. அவரை பத்தி பேசினாலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அன்னைக்கு கொடுக்குற அந்த அதாவது ஃபுல்லா அந்த குடிசை மாற்று வாரியத்தில் இருந்த மக்களை வந்து கவர்ற மாதிரி அன்னைக்கு ஒரு ஒரு சேலை, ஒரு பிரியாணி பாக்கெட்டு, ஒரு மளிகை சாமான் கொடுத்து அடிமைகளா முட்டாள்களா கையேந்தி வைக்கக்கூடிய பிச்சைக்காரத்தன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஓம்பிள்ளையே உன்னை டேடி மம்மி அம்மின்னு கூப்பிடுது, அடுத்தவங்க அப்பா அம்மா கூப்பிட்டாங்கன்னு யாரும் சொல்லலையே. அப்பா அம்மா கூப்பிடுறதுதான் இப்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்குமே. சரி, அப்பா அம்மா கூப்பிடுற பிள்ளை பலாத்காரம் படுதேப்பா, அப்பா அம்மா கூப்பிடுற பிள்ளை நடு தெருவுல கொலை உண்டு கிடக்குதே. அப்போ ஓம்பிள்ளை செத்து போனாலும் ஓம்பிள்ளை பலாத்காரம் அடைஞ்சாலும் குடிச்சு செத்தாலும் உனக்கு கவலை இல்லையா?
அப்ப இந்த
சட்ட ஒழுங்கு சரியில்லையே, சரியில்லை, சட்ட ஒழுங்கு தான் சரியில்லைன்றனே. ஆமாம், ஆமாம், நிறைய அநியாயம் தான் நடக்குது சொல்கிறீங்களா? இப்போ இந்த அஞ்சு நாலு வருஷமா என்ன அநியாயமாக தான் நடக்குது எல்லாமே. ஏங்க நீங்கள் டிவியில் பார்க்கலையா? இங்கே அங்கே கெஞ்சா கடத்துறான், இங்கே கெஞ்சா காட்டுறான், என்னது வாத்தியாருங்க பொண்ணுங்களை இது பால் இது பண்ணிட்டாங்க, பொண்ணுங்களை கடத்துறாங்க, பொண்ணுங்களை இது பண்ணுறாங்க, எவ்வளோ நியூஸ் வருது, நீங்கள் பார்க்காம இருக்கிறீங்க. எது எதுனா ஒழுங்காக நடக்குதா? டிவியை ஓப்பன் பண்ணாவே அதுதான் நடக்குது.
இல்லை, நல்லா தான் திட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க, மாதந்தோறும்
அது லேடிஸுக்கு ஃப்ரீ பஸ் விட்றாங்க. ஆனால் எதுக்கு அது? என்ன பயன் அதனால? நீ டிக்கெட் ரேட்டை குறைக்கலாம், பால் ரேட்டை கம்மி பண்ணால மக்கள் போதுமா இருந்தது. அதை விட்டு ஃப்ரீ பஸ் விட்டினா லேடிஸ் ஏறிக்கிறாங்க. அதில் ஏறி என்ன புண்ணியம் அவங்களுக்கு? ஒரு புண்ணியம் கிடையாது. யார் சொல்கிறாங்க அவரை அப்பான்னு? இந்த கட்சியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, வேறு யார் சொல்லுவா? இப்போ இதே இன்னொருத்தர் வந்தாருன்னா, எடப்பாடி வந்தாருன்னா அவரை சொல்ல போகிறாங்க, அவங்க கட்சிக்காரங்க சொல்லுவாங்க அப்பா அப்பான்னு. அதான் நடக்கும்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.